ஏய் எல்லாம் மறைக்காதீங்கடா, பின்னாடி எல்லாம் பாக்குறாங்க.
விழுந்துட்டாங்க ஐயா, விழுந்துட்டாங்க.
கேசவ தண்ணி எல்லாம் ஊத்த வேண்டாம்னு சொல்லு. இல்ல இப்படி போடுற.
அடுத்த அணி ரோஜா பாய்ஸ் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் பணியுடன். அப்படியே பக்கத்துல வந்து டப்பா கொடுத்து உதவி பண்ணுங்க ப்ளீஸ் தான். ஒரு 4 டப்பா கொடுங்க ப்ளீஸ்.
பொங்கல் போட்டி.
நேற்று பாய்ஸ் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த அணி ஓடிஎம் பாய்ஸ் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் டப்பா கொடுத்த உதவி பண்ணுங்கப்பா.
அப்பா எல்லாம் இங்க வந்து மறைச்சிக்கிட்டே எப்படிப்பா வீடியோ எடுக்கிறது?
கொஞ்சம் பக்கத்துல இருக்கீங்க, டப்பா கொடுத்து உதவி பண்ணுங்கப்பா ப்ளீஸ் தான்.
அப்பா அப்பா இந்த இருக்கிறீங்களா கொஞ்சம் நெவருங்கப்பா, லைவ் போயிட்டு இருக்கு.
நேரம் பண்ண முடியாதுடா, நேரா நில்லுங்கடா. டேய்
ஏ அவங்களெல்லாம் உட்கார சொல்லுப்பா.
வெயிட் மேல ஏறிடுச்சு,
ஏன்னா சுத்தில இருக்கிறவங்க உட்கார சொல்லுங்க, அப்பதான் அங்க இருக்கிறவங்க வேடிக்கை பார்ப்பாங்க.
ஓடிஎம் பாய்ஸ் அடிச்சுட்டாங்கப்பா, உதவி பண்ணுங்க.
செட்டு பண்ணு, செட்டு பண்ணு.
ராக்கண்ணா ஏறு ஏறு. அப்படியே பக்கத்துல இருக்கீங்களா, டப்பா கொடுத்து உதவி பண்ணுங்கப்பா. டப்பா ஒண்ணே ஒண்ணுதான் கொடுத்துருக்கிறீங்க, இன்னும் ஒரு 4 கொடுங்கப்பா. ஒரு 5 டப்பா கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும். அடி அடி அடி. ஆனா விழுந்துட்டாங்கப்பா நம்ம வந்து பாய்ஸ் டீமு. ஏழு அடுத்த மேட்ச்ல பார்த்துக்கலாம். அடுத்த அணி எதிரணி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதிரணி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதிரணி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு டப்பா தான் கொடுத்துருக்கிறீங்க, இன்னும் ஒரு 5 டப்பா வச்சு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
வீடியோ எடுக்கிறியா?
ஆ வீடியோ எடுக்கிற லைவ் போயிட்டு இருக்கு. எல்லாம் இங்க மறுபடியும் வந்து அந்த பொடுசுங்களெல்லாம் உட்கார சொல்லுப்பா. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்?
எதிரணி டீம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரம் கட்ட சொல்லியிருந்தேன் இவனுங்களெல்லாம்.
என்னைய சேர்த்துக்கவே இல்லையே.
டப்பா ஒண்ணுதான் கொடுத்துருக்கிறீங்கன்னு ஒரு 4 கொடுங்க.
இங்கெல்லாம் நிக்க கூடாது, போங்க.
5 கவி ஸ்பான்சர்.
ஏய் இச்சே அமலா அம்மாண்ட போயிருக்கு போங்க. இங்கெல்லாம் நிக்க கூடாது போங்க, விழுந்துருவாங்க, மேல விழுந்துருவாங்க போங்க. தண்ணி ஊத்துவாங்க மேல. தண்ணி ஊத்துவாங்கடா, போனா அங்க போங்கடா.
எதிரணி டீம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எந்தெந்த டீம் ஏறிக்குதோ டிக் பண்ணிட்டு மறுபடியும் அந்த டீம் எந்த டீம் இல்லையோ அந்த டீமுக்கு போக பண்ணுங்க. மைக் இருந்தா சொல்றேன், நான் மைக்கெல்லாம் வாங்கி
அடுத்த அணி இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
6 பேர் விட சொல்லுங்க. 6 பேர்.
ஜெயிப்பாங்களா? அடுத்த அணி வீரர்களை பாருங்க. நல்லா பழைய கையு.
Hello hello
என்னடா மேட்ச் நடத்துறானுங்க.
ஆ?
hello.
வந்த நேரம் இறங்க வேண்டியதானே. என்ன பண்ணிட்டு இருக்கானுங்களா?
தற்போது இரண்டாம் சுற்று போட்டி. அதே அணி, அதே வீரர்கள், அதே 4 அணிகள் திரும்பவும் அப்படியே இருங்க. அடுத்த சுற்றுக்கு மட்டும் அதே 5 பேர் கொண்ட குழுவே ஏறணும். அடுத்த சுற்றுக்கு விதிமுறை மாற்றுவதா என்பது சங்கம் முடிவு பண்ணும்.
மறுபடியும் அதுல ஒரு மணி நேரம் இருந்தா ஒரு ஆளு சேர்த்து போடுங்கடா. ஏன்டா என்ன அதுல
ஒரே ஒரு டப்பா தான் கொடுத்துருக்கீங்க, 5 டப்பா வந்து ஹெல்ப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க வராங்க அப்பா
என்ன இது, என்னத்துக்கு லேட் பண்ணிட்டு இருக்கானுங்க?
தெரியல, ஏற மாட்டேன்.
மனுஷன் டப்பா கொண்டாந்துட்டான். இந்த பையன் டப்பா கொண்டாடலையா?
6 பேர் இரண்டாம் சுற்று போட்டி துவங்க உள்ளது. பீம் பாய்ஸ் தயாராக இருக்கும். 6 பேர் தற்போது இரண்டாம் சுற்று போட்டி முதல் அணியாக பீம் பாய்ஸ் 6 பேர்.
ஏய் 6 பேர் இருக்குடா.
ஏறு அப்புறம் ரெண்டு பேர் எல்லாம் பத்தாதா?
மணி இப்போ 9 ஆயிடுச்சு.
கீழே மூணு பேர், ரெண்டு பேர், அப்புறம் ஒருத்தர் வேணா ஏறலாம்.
கீழே ரெண்டு பேரும், மேல ரெண்டு பேரும், மேல ஒரு பேர், மூணு, நாலு, அஞ்சு பேர் இருக்கிறான். மேல ஒரு பேர், ஆறு பேர்.
மனோஜ் வளைவான் பாரு. மனோஜ் தான் வளைஞ்சிருப்பாரு. ஏன்னா வளையவே இல்லை அப்படிங்கிறியா?
என்னதான் பண்றாங்க?
அதான் தெரியலையே. ஏய் ஏறுங்கடா.
அபிதக்கா கொண்டாந்து டப்பா கொடுத்துட்டாங்க.
மனோஜ் வளைவான் பாரு. காடா டேய், நீ நிக்கலாம்லடா. ஏய் காடா, நீ நிக்கலாம்லடா.
அடுத்த சுற்று.
நீயே அடுத்த சுற்று.
அடுத்தது
7 பேர் இருக்கு. 7 பேர் அடிக்க முடியாது. 9 பேர்.
லைவ் தானே போறீங்க? ஆமாண்டா, ஒருத்தனும் அது நான் ஆஃப் பண்றேன். ஏறதெல்லாம் நிறுத்துறீங்களா?